Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. பொன்னேரி அருகே அத்திப்பட்டு புதுநகர் பள்ளம் பகுதியில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி ரயில் நிலையம் மற்றும் உறவினர் வீட்டுக்கு செல்லும் அவலமானது ஏற்பட்டுள்ளது. மோந்தா புயலின் காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் மிக கனமழை பொழியக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டு நாட்களாக வெளுத்து வாங்கிய மழை அத்திப்பட்டு புதுநகர் பள்ளம் பகுதியில் மழைநீர் வீட்டுக்குள் புகுந்து குளம் போல் காட்சியளிக்கிறது. வீட்டுக்குள் புகுந்த மழை நீரினால் இருப்புவாசிகள் மிகவும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். வீடுகளுக்குள் தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் சமையல் செய்ய முடியாத சூழலும் காலை கடமைகள் முடிக்க முடியாமல் அவதியுற்று வருவதாகவும் அத்தியாவசிய பொருட்கள் கூட வாங்கச் செல்ல முடியாத சூழல் மற்றும் அவசர சிகிச்சைக்கு ஆம்புலன்ஸ் கூட வருவதற்கு முடியாத சூழ்நிலை உள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் வருத்தத்துடன் தெரிவிக்கின்றனர். அப்பகுதியில் சூழ்ந்துள்ள மழை நீரானது சுமார் ஒரு வார காலமாக நிற்கும் என்பதால் இப்பகுதியில் தினம்தோறும் அன்றாட கூலி வேலைக்கு சென்று வருவதாகவும் தங்களால் வெளியே செல்ல முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் பள்ளிகள் திறக்கப்பட்டால் மாணவர்கள் எப்படி செல்வது எனவும் வினவி வருகின்றனர். இதனிடையே ஊராட்சி நிர்வாகம் ராட்சத மோட்டார்களை வைத்து தண்ணீரை வெளியே பீச்சி எடுக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்தாலும் இந்த மூன்று மோட்டார்கள் மட்டும் போதாது, கூடுதலாக மோட்டார்களை வைத்து இந்த மழை நீரை வெளியேற்ற வேண்டும் என அப்பகுதிவாசிகள் தெரிவிக்கின்றனர். மழைக்காலங்களில் மட்டும் இதுபோன்ற ராட்சத மோட்டார்களை வைத்து வெளியேற்றி வருகின்றனர். மழை நின்ற பிறகு அதிகாரிகள் எட்டி கூட பார்ப்பதில்லை எனவும் தங்களை வாக்கு வங்கியாக மட்டுமே செயல்படுத்துவதாகவும் அதிகாரிகள் மற்றும் ஆட்சியாளர்கள் இதுபோன்று தான் செயல்படுத்துவதாகவும் தெரிவிக்கின்றனர். உங்களுக்கு நிரந்தரமாக முறையான கால்வாய்களை அமைத்து தண்ணீரினை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.